அன்னை வராகி அம்மனுக்கு பிடித்த உணவுகள். 1. லட்டு. வராகி அம்மனுக்கு லட்டு மிகவும் பிடித்தமான உணவாகும். இது அரிசி மாவு, நெய், சர்க்கரை மற்றும் ஏலக்காய் சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. இந்த லட்டு வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யலாம் அல்லது பக்தர்களுக்கு வழங்கலாம். 2. பாயசம். வராகி அம்மனுக்கு பாயசம் மிகவும் பிடித்தமான உணவாகும். இது அரிசி, பால், சர்க்கரை மற்றும் ஏலக்காய் சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. இந்த பாயசம் வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யலாம் அல்லது பக்தர்களுக்கு வழங்கலாம். 3. பொங்கல். வராகி அம்மனுக்கு பொங்கல் மிகவும் பிடித்தமான உணவாகும். இது அரிசி, பருப்பு, நெய், மஞ்சள் தூள் மற்றும் உப்பு சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. இந்த பொங்கலை வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யலாம் அல்லது பக்தர்களுக்கு வழங்கலாம். 4. பழங்கள். வராகி அம்மனுக்கு பழங்கள் மிகவும் பிடித்தமான உணவாகும். குறிப்பாக வாழைப்பழம், ஆப்பிள், மாம்பழம் மற்றும் நெல்லிக்காய் வராகி அம்மனுக்கு பிடித்தமான பழங்கள். இந்த பழங்களை வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யலாம் அல்லது பக்தர்களுக்கு வழங்கலாம். 5. தாம்பூலம். வராகி அம்மனுக்கு தாம்பூலம் மிகவும் பிடித்தமானது. இது வெற்றிலை, பாக்கு, ஏலக்காய், ஜாதிக்காய் மற்றும் கிராம்பு சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. இந்த தாம்பூலத்தை வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யலாம் அல்லது பக்தர்களுக்கு வழங்கலாம். முக்கிய குறிப்பு: வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யும் போது உணவுகள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும். வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யும் போது மனதை ஒருநிலைப்படுத்தி வராகி அம்மனை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய அப்டேட்கள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லோரும் வராகி அம்மன் அருள் பெற்று வளமோடு வாழ்க. வாழ்க வளமுடன்.